வந்தே மாதரம். நான் உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ் பேசுகிறேன். தற்கொலை, ஒருத்தங்க லைஃப்பில் தோத்துட்டாங்கன்றதுக்காக, நம்ம நினச்சது நம்மளால் கிடைக்கலன்றதுக்காக தற்கொலை பண்ணுவதை போல் ஒரு கோழைத்தனம் எதுவுமே இல்லை. அவருடைய அந்த மன உளைச்சலுக்காக டக்குன்னு ஒருத்தர் இறந்து போகிறாரு தற்கொலை பண்ணிக்கிட்டுன்னா, அந்த குடும்பம், அப்பா, அம்மா, அக்கா, தம்பி, தங்கச்சி, சொந்தக்காரங்க, நண்பர்கள் எவ்வளோ பேர் மன உளைச்சலில் ஆளாயிடுறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன பையன் கத்திப்பாரா பிரிட்ஜு மேலேருந்து கீழே விழுந்து செத்துட்டார் அப்படின்றத என் சன்னு அப்படியே கண் கலங்கி சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இது தீர்வு கிடையாது. இளைஞர்களுக்கு நம்ம சொல்கிறதுனா, எது நமக்கு கிடைக்கலையோ அதை நோக்கி போராடி அதில் வெற்றி அடைறது தான் வாழ்க்கை. என்ன கடவுள் வந்து கை காலை நல்லா கொடுத்து, அறிவை நல்லா கொடுத்து, உடம்பை நல்லா கொடுத்து, நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக வந்து வாய்ப்பையும் கொடுத்து, இன்றைக்கி வந்து நமக்கு வெற்றி கிடைக்கலன்னா நாளைக்கு கிடைக்க போகுது. அந்த தோல்விக்கெல்லாம் மனம் உடையவே கூடாது. எந்த விஷயத்துக்குமே மனம் உடையக்கூடாது. கடவுள் ஒன்று கொடுக்கலன்னா அடுத்து இன்னொன்று கொடுக்க போகிறார். கடவுளுடைய பிளெஸ்ஸிங், அவர் படைப்பே அப்படி தான். தயவுசெய்து இளைஞர்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கிறது என்னென்னா, எந்த காரணத்தை கொண்டும் தற்கொலை பண்ணிக்காதீங்க. தற்கொலை தான் தீர்வு கிடையாது. ஒரு விஷயத்தில் நீங்கள் தோல்வி அடைஞ்சிருக்குன்னா உடனே உங்களுக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. தோல்வியே வந்து வெற்றியோட முதல் படிக்கட்டுன்னு நீங்கள் நினச்சிக்கணும். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். கின்னஸ் பாபு கணேஷ்.